தங்கத்துடைய விலையெல்லாம் இவ்வளோ ஏறி இருக்கு, மறுபடியும் குறைஞ்சிருமே சார், நல்லா ஏறிச்சுன்னா நம்ம ஆண்டு மறுபடியும் கீழே போயிடுமே, வெள்ளியுடைய நல்லா ஏறிடுச்சுன்னா மறுபடியும் கீழே போயிடுமே, அது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இதில் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவுன்னு சொல்லுவேன்.
ஜூன் ஜூலைல 1.5 லட்சத்தை எதிர்பார்க்கலாமா சார்?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இப்போ வாங்கியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தங்கத்தை வந்து கொள்முதல் செய்து தங்களை இருப்பில் வைத்துள்ள நாடுகள், அரசு கருவூலங்கள், வந்து அந்த நாட்டினுடைய வங்கிகள், அதெல்லாம் விற்பனைக்கு வராது. அதனால் விலை குறையாது.
விலை ஏற்றம் மக்கள் வாங்கும் திறன் ஏதாவது பெரிய அளவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறாங்கிறது தான் கொஸ்டின். இது சரியான நேரங்கிறது நம்ம ஒரு பக்கம் எடுத்துப்போம். கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு 50,000த்துக்கும் 60,000த்துக்கும் சவரம் வாங்கியிருப்பாங்க. இப்போ 100 1 லட்சத்துக்கு விற்க போகிறாங்கன்னா சரியான நேரம் தான், அதில் வந்து சந்தேகமே இல்லை. அது ஒரு முதலீடாக வச்சிருக்கும் போது அது மீண்டும் நல்ல விஷயத்தில் எடுத்துமே அந்த முதலீட்டை வந்து கொடுக்கணும். மக்களுடைய மனநிலைமை அதுதான். தான் வாங்க வரும்போது மட்டும் குறைஞ்சிருக்கணும், மற்றவங்க வாங்குறதை பற்றி கவலை இல்லை. தான் வாங்கினப்ப விலை ஏறிடணும்.
ஓகே, எவ்வளோ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்?
இப்போ வந்து 14,000 ரூபா இருக்குது ஒரு கிராம்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு கிராம்.
இதுவே 10,000 வருமானம் 100% வரவே வராது.
சார், இப்போ இந்த 24 கேரட்டுக்கு இந்த அதை விட்டு மக்கள் வந்து இப்போ அதை விட குறைவான இருக்கிற கேரட்ல நம்ம தங்கம் வாங்கலாம், இப்போ இருந்தாலும் தங்கம் தானே, அந்த இது மக்கள் மோகம் கொஞ்சம் திரும்பி இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே?
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு ஜுவல்லர்ஸ் மற்றும் டைமண்ட் ட்ரேடர்ஸ் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் திரு Jayantilal Challani சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருந்தீங்க, இந்த இயர் முடியறதுக்குள்ள தங்கம் 1.5 லட்சத்தை தாண்டிடும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ஆனால் இப்போ தான் வருஷமே தொடங்கியிருக்கு, இப்போவே 1,15,000 தாண்டி போகுது. மிட் ஆஃப் இயர்லேயே அந்த 1.5 லட்சத்தை ரீச் பண்ணிடுன்ற நிலைமையில இருக்குது. ஏன் இவ்வளவு ஏக்கம்?
இல்லை, இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் முன்னாலாம் பார்த்தீங்கன்னா விலை ஏறுறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். பொருளாதார மந்தநிலை, பொருளாதார வீழ்ச்சி அல்லது போர் சூழல், இது போன்ற காரணங்கள் வந்தால் ஒரு அதனுடைய தாக்கம் தங்கத்தில் இருக்கும். இப்போது சமீபமாக இதெல்லாம் தாண்டி போர், நோயினுடைய தாக்கம் அல்லது இயற்கை சீற்றங்களுடைய தாக்கம், இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு வர்த்தக போர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வர்த்தக போர் கத்தியின்றி ரத்தமின்றி நடக்கக்கூடிய ஒரு போர் வந்து இந்த வர்த்தக போர். இதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் அவருடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி பல நாடுகள் மீது வர்த்தக வரி வந்து விதித்து அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு பொருளாதார சீரழிவு தான் சொல்லணும். அதில் வந்து சீரழிவு தான், உலக பொருளாதாரத்திற்கு அது ஒரு சீரழிவு தான்.
சீரழிவு தான்.
அதெல்லாம் ஏற்படுத்தி தன்னுடைய அதிகாரத்தை வந்து நிலைநிறுத்தணும்னு பார்க்குறாரு. அதனால் நான் எந்த நாடுக்கும் ஒரு சுபிட்சமான ஒரு நிலைமை இருக்கவே இருக்காது, நிச்சயமாக ஒரு இது. இந்த ஒரு சூழல் தான் இது வந்து அமெரிக்காவுக்கே ஒரு சீரழிவு தான்.
ஓகே.
மற்ற நாடுகளுக்கு சீரழிவு ஒரு பக்கம் இருக்கு, இது அமெரிக்காவுக்கு பெரிய சீரழிவு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக ஐரோப்பிய நாடுகள் மீது கூட 10% வரி விதிப்போம், அது பிப்ரவரி 1 முதல் அமலுக்கு கொண்டு வரோம்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
ம். வரி போட்டிருக்கு. ம். ம்.
இது எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது அதனால் என்ன ஆகும், இது நாள் வரை அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்த நாடுகள் கூட இன்றைக்கி வந்துட்டு அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலையை அவரே உருவாக்கி வச்சிருக்கார்.
ம். ம். ம்.
ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவான நாடுகள் தான்.
ஆதரவான நாடுகள் தான்.
இப்போ இன்றைக்கி அவங்க ஆதரவுல இது இல்லை அப்படின்னா என்ன ஆகும், இனிமேல் அமெரிக்காவுடைய நம்ம வந்து எந்த ஒரு உறவும் வந்து வச்சிக்கக்கூடாது, நாளுக்கு நாள் குறைச்சிட்டே வரணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லா நாடுகளும் வர ஆரம்பிச்சிடுது.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் சமம்தான்.
ம்.
அதில் என்ன ஒரு பெரிய வல்லரசு நாடுன்னு சொல்லி அதை நம்ம உயர்த்தி அதனுடைய பணத்தை கூட நம்ம வந்துட்டு அதனுடைய கரன்சியை தான் நம்ம வந்து உலகத்தினுடைய கரன்சியை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம்.
கரன்சியா வச்சு. ம்.
அதுலேருந்தெல்லாம் விலகி வேறு வரணும் அப்படிங்கிறான ஒரு எண்ணங்கள் உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளுக்கு வந்துடுச்சு.
ம். ஓகே.
அதனுடைய தாக்கம்தான் அமெரிக்க டாலர்களை பெரும்பாலான நாடுகள் அந்நிய செலாவணியாக வைத்துள்ள அமெரிக்க டாலர்களை எல்லாம் மாற்றுவதும் தங்கமாக அதை கொண்டு வருவதுமான ஒரு செயலை வந்து ஈடுபட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற பெரிய வங்கிகள், உலக நாடுகளுடைய வங்கிகள், மத்திய வங்கிகள், நம்மளுக்கு எப்படி வந்து இந்தியாவில் ரிசர்வ் பேங்க்கோ அது மாதிரி எல்லா நாட்டுக்கும் ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்குது.
ம். ம். ஒரு ஒரு வங்கி இருக்கு.
அந்த ரிசர்வ் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா அந்நிய செலாவணியாக அமெரிக்க டாலர் தான் பெரும்பாலும் வச்சுப்பாங்க.
ம். ஆமா.
ஸோ அவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா இனிமேல் அது மாதிரி ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா பொருளாதார சீரழிவு ஏற்பட்டால் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ந்தால் அமெரிக்க டாலருடைய மதிப்பும் வீழும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுனால அவங்க எல்லாமே அந்த அமெரிக்க டாலர்களை மேக்சிமம் தங்கமாக மாற்ற தொடங்கிவிட்டார்கள்.
ம். ம். வித்துட்டு தங்கமா வாங்குறாங்க. ம்.
இது ஒரு புறம்.
ம்.
இரண்டாவதாக எல்லா நாடுகளையும் கருவூலங்கள் உள்ளது.
ம்.
அது அரசுக்கு சொந்தமான கருவூலங்கள்.
ஆமா.
அந்த கருவூலங்களில் இதே மாதிரி அமெரிக்க டாலர்களை வந்து பெரிய அளவில் கையிருப்பு இருக்குது.
ம்.
அது எல்லாமே அவங்க வந்து கருவூலங்கள் வந்து தங்கம் வாங்கி குவிக்க ஆரம்பித்து விட்டது.
ம்.
இப்போது இதெல்லாம் தங்கம் வாங்கினா என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு கேள்வி வரும்.
ம்.
இப்போ ஒரு முதலீட்டாளர்கள் தங்கம் வாங்கினா அவருக்கு வந்து பிஸ்னஸ்.
ஆமா.
ஒரு சர்வதேச முதலீட்டாளர் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு தங்கம் வாங்குறாருன்னா 1100 கோடி 1200 கோடி வரும்போது மறுபடியும் மார்க்கெட்டில் விற்று அவர் 200 கோடி லாபத்தை எடுத்துகிட்டு போயிடுவார்.
ம். ஆமா.
ஆனால் இந்த கருவூலங்களுக்கு செல்லப்படும் தங்கம் மீண்டும் விற்பனைக்கு வராது, ரிசர்வாகவே இருக்கும்.
ம். அது ரிசர்வ்டா தான் இருக்கும். ஓகே.
அதே மாதிரி மத்திய வங்கிக்கு போகிற தங்கமும் மீண்டும் வந்து சந்தைக்கு வரவே வராது, அதுவும் வந்துட்டு அங்கே போய் உட்காந்துரும்.
ம். ம். ம்.
இந்த எல்லா தங்கமும் அங்கே போய் சேர ஆரம்பிச்சிடுதுன்னா தங்கத்துடைய தேவை வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
மறுசுழற்சிக்கு இந்த தங்கம்லாம் வராதுன்னா வரும் காலங்களில் இன்னும் பெரிய அளவில் வந்து அது டிமாண்ட் உருவாகும்.
ம். ம்.
சரி, இது ஒரு பக்கம் தனியாக வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையுடைய வீழ்ச்சி.
ம்.
அதாவது பொருளாதார சீரழிவு ஏற்பட்டால் பொருளாதாரம் மற்றும் பொருளாதார துறையைச் சேர்ந்த பங்குச்சந்தைகள் வீழ்ச்சியை நோக்கி போகும்.
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டால் அதில் ஏற்கனவே முதலீடு செய்தவர்களுக்கு நஷ்டம் உருவாகும்.
ம்.
அவங்க இதெல்லாம் கருத்தில் கொண்டு இப்பொழுதே அவருடைய பங்குச்சந்தை சிறு சிறிதாக தங்களுடைய பங்குகளை விற்க தொடங்கிடுச்சு.
விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதில் வரக்கூடிய பணத்தை வந்து மீண்டும் வந்து தங்கமாக மாற்ற தொடங்கியிருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கும் தங்கத்தின் மீது முதலீடு செய்தால் நல்ல லாபம் வருதுங்கிறது கடந்த ஒரு 8 மாதமாக அவங்க நல்லா அதை பார்த்துட்டாங்க.
பாத்துட்டாங்க. ம்.
ஸோ இன்னும் அதிகப்படியான முதலீடுகள் அதில் வந்து கொண்டே இருக்கின்றன, மீண்டும் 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 வந்து கொண்டே இருக்கின்றன.
ம்.
அப்படின்னா தங்கத்துடைய தேவை, தங்கத்தின் மீது முதலீடுகள் எல்லாம் அதிகரித்து கொண்டு வருகின்றன.
ம்.
சரி, தங்கத்துடைய விலையெல்லாம் இவ்வளோ ஏறி இருக்கே, மறுபடியும் குறைஞ்சிருமே சார், நல்லா ஏறிச்சுன்னா டமார்னு மறுபடியும் கீழே போயிடுமே, வெள்ளினுடைய நல்லா ஏறிடுச்சுன்னா மறுபடியும் கீழே போயிடுமே, அது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம். திரும்ப கீழ வரும். ம். ம்.
ஆனால் இதில் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவுன்னு சொல்லுவேன்.
ம்.
எப்படின்னா, இப்போ வாங்கியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தங்கத்தை வந்து கொள்முதல் செய்து தங்களை இருப்பில் வைத்துள்ள நாடுகள், அரசு கருவூலங்கள், வந்து அந்த நாட்டினுடைய வங்கிகள், அதெல்லாம் விற்பனைக்கு வராது.
ம். ம். ஆமா.
அதனால் விலை குறையாது.
வேற குறையும்.
ஏன்னா இதெல்லாம் மறுபடியும் மறுசுழற்சிக்கு வந்தால் ஓரளவு கொஞ்சம் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
குறைஞ்சாலும் ஓரளவு கணிசமாக தான் குறையுமே தவிர பெரிய அளவுக்கு குறையாது.
ஆமாம், இனிமேல் வந்து பெரிய அளவில் குறையும். ஒரு 10% குறையலாம்.
ஓகே.
ஒரு 100% விலை ஏறி இருக்குது அப்படின்னா அதில் 10% குறையலாம்.
ம். ம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலை பெரிய குறைப்பெல்லாம் வராது, நஷ்டம் வந்துடாது, எந்த வித இதுவும் இல்லை.
ஓகே. ம். இந்த 7000, 8000, 6000 அந்த வாய்ப்பே இல்லை இனிமே.
அதெல்லாம் வரவே வராது, மறந்துடுங்க.
ஓகே.
10,000 வராது.
ஓகே.
இப்போ வந்து 14,000 ரூபா இருக்குது ஒரு கிராம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ம்.
இதுவே 10,000 வருமானம் 100% வரவே வராது.
ஓகே.
அதனால் இப்போ வந்துட்டு முதலீடு செய்வது அதாவது ஒரு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
தங்கத்துடைய முதலீடுகள் நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சார் நான் வாங்கலாமா, வாங்கினா லாபம் வருமானு.
சரியான நேரம் தானா இது?
இல்லை, தங்கம் வாங்குறதுக்கு எல்லா நேரமும் சரியான நேரம் தான்.
ஓகே.
வாங்கினா வந்து லாபம் வருமானு.
ம். ம்.
லாபம் கண்டிப்பாக வரும். நீங்கள் எவ்வளோ நாள் பொருளை வச்சுருக்க போகிறீங்கன்னு கேட்பேன்.
ம்.
நீண்ட காலம் முதலீடு இருந்தால் அதை செய்யுங்க, தொலைநோக்கு பார்வையோடு செய்யுங்க.
ம். ஓகே.
நீங்கள் வாங்கிட்டு ஒரு 6 மாதத்துலேயே எனக்கு லாபம் வருமா சார்னா கண்டிப்பாக வராது, வாங்காதீங்க, விட்டுருங்க.
ம்.
நீங்கள் வாங்கும்போது ஒரு 2 வருஷம் நான் வச்சுப்பேன், 3 வருஷம் வச்சுப்பேன், அப்புறம் விற்கிறேன்னா லாபம் வரும்.
ம்.
எவ்வளோ வரும்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லலாம். வங்கியில் இருக்க வைப்பு நிதியை விட கூடுதலான வட்டி வந்து இதில் வந்து வருவாய் வந்து கிடைக்கும், அது சொல்லலாம்.
தங்க ம். ம்.
ஒரு ஒரு நேரத்தை பொறுத்து இன்னும் அதிகமாகவே போகும் லாபம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் பொறுத்து இருக்கணுங்கிறது தான் அதனுடைய நியதியை.
இப்போ நீங்க அரசுகள் வாங்கி வைக்கிறாங்க, முதலீட்டாளர்கள் வாங்கி வைக்கிறாங்க, அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இதெல்லாம் ஆனால் இது பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த விலை ஏற்றம் மக்கள் வாங்கும் திறன் ஏதாவது பெரிய அளவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து பாதிப்புங்கிற வார்த்தையை வந்து எடுத்துடணும்.
ஓகே.
ஏன் சொல்கிறேன்னா, பாதிப்புங்கிறது எப்படி? இப்போ நான் என்னுடைய வீட்டில் ஒரு 10 சவரன் நகை நான் வச்சுருக்கேன்.
ம்.
என்னுடைய வீட்டில் நான் இப்போ வாங்க போகிறது ரெண்டே ரெண்டு சவரன் தான்.
ம். ம்.
இப்போ நான் எப்படின்ற சொல்லி, இப்போ நான் 2 சவரன் வாங்கினா கண்டிப்பாக இன்றைக்கி மார்க்கெட் விலைக்கு 1,10,000மோ 1,15,000மோ ஒரு சவரனுக்கு நான் காசை கொடுத்து வாங்கணும்.
15,000. ம்.
அது தனியாக இருக்கட்டும். ஏற்கனவே நான் 30,000 40,000க்கு வாங்கியிருக்கேன். அது இப்போ அதுவும் 1 லட்ச ரூபா ஆயிடுச்சு. அதனுடைய வேல்யூ 10 சவரன் விலை ஏறி போச்சு இல்லை,
ம். ம். 40,000க்கு வாங்கினது இன்னைக்கு 1,10,000க்கு கிட்ட வந்துருச்சு.
10,000க்கு போயிடுச்சு இல்லை.
ம்.
அப்போ அதெல்லாம் சந்தோஷம்.
ம்.
இந்த 2 லட்சத்துக்கு கூட கொடுத்தா இது மறுபடியும் இன்னொரு 5 வருஷம் பொறுத்து இது வந்து 2 லட்சமாக ஆகும். இன்றைக்கி வந்து 1,10,000 ஆனால் அது இன்னொரு 5 வருஷம் பொறுத்து அது 2 லட்சமாக இருக்கும் ஒரு சவரன்.
கையில இருக்கிறவங்களுக்கு ஓகே. இனி வாங்க போறவங்களுக்கு, இனிதான் தங்கத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம்
இல்லை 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 இல்லை, எல்லா குடும்பத்துலேயும் ஒரு கணிசமான தங்கம் வந்து இருக்குது.
ம்.
அது மாதிரி நீங்கள் இதுதான் முதல் முறையாக தங்கம் வாங்க போகிறவங்கன்ற மாதிரி யாருமே இல்லை.
இருக்க மாட்டாங்க.
ஒரு வேளை அப்படியே இருக்கிறதா எடுத்துக்கலாம். அவங்களுடைய சதவீதம் எவ்வளோ?
ஓகே.
100 பேர் தங்கம் வாங்க வராங்களே, எவ்வளோ பேர் என்கிட்ட இது வரையிலும் தங்கமே இல்லை, இப்போ தான் முதல் தடவை வாங்க வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ரொம்ப கம்மி.
ம். ரொம்ப கம்மி.
அதனால் ஏற்கனவே நம்மக்கிட்ட தங்கம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம், ஒரு பொருளாக நம்ம வீட்டில் இருக்குது, நான் பயன்படுத்திட்டு வரேன்.
ம்.
அதுக்கெல்லாம் இப்போது ஏன் தங்கத்தில் முதல்ல முதலீடு செய்கிறீங்க, ஏன் செய்யணும் சொல்லுங்கள்.
சேஃபா இருக்கு. விலை ஏறிக்கிட்டே இருக்கு.
விலை ஏறிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் என்ன விரும்புகிறீங்க?
பாதுகாப்பான முதலீடா இருக்கு.
நீங்கள் வாங்கினா விலை ஏறணும், நீங்கள் வாங்க போகும்போது விலை குறைஞ்சிடணும்னு சொல்கிறீங்களா?
ம்.
அது சாத்தியமே இல்லையே.
ம்.
நான் வாங்க போகிறேன் சார், அதனால வந்து விலையை குறைச்சி கிடைக்கணும்.
ம்.
நான் வாங்கினப்ப நீங்கள் வாங்கினோன்னு என்ன நினைப்பீங்க? அடுத்த ஒரு 10 நாளில் ஒரு 50 ரூபா கிராம், பரவாயில்ல நான் வாங்கின 50 ரூபா ஏறி போச்சு.
ஏறி இருக்கு. ம்.
அடுத்த ஒரு மாதம் பொறுத்து என்ன நினைப்பீங்க? நான் வாங்கின 100 ரூபா ஏறி போச்சு விலை, சந்தோஷப்படுறீங்களா?
ம்.
அப்போ அந்த 100 ரூபா ஏறிச்சுன்னா அன்றைக்கி ஏறினா போது வாங்க வரவங்களுக்கு அது வருத்தம் இருக்கும்ல.
ம். வருத்தம் இருக்கும். ம்.
நம்ம அதை பற்றி நினச்சி பார்க்குறோமா?
ம்.
நான் வாங்கினேன் விலை குறை, அதை விட இப்போ 100 ரூபா ஏறி போச்சுன்னு ஹாப்பி தானே இருக்குது, சந்தோஷமாக இருக்கும்ல.
சந்தோஷம் தான் படுறோம். ம்.
எப்போவுமே மக்களுடைய மனநிலைமை அதுதான்.
ம்.
தான் வாங்க வரும்போது மட்டும் குறைஞ்சிருக்கணும், மற்றவங்க வாங்குறதை பற்றி கவலை இல்லை, தான் வாங்கினப்ப விலை ஏறிடணும்.
மத்தவங்க ஓகே. எவ்வளோ வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
ஒரு விஷயம் நான் சொல்லிடுவாங்க.
ம்.
என்னென்னா வந்து இப்போ கூட ஒரு சமீபமாக யாரோ கேட்டாங்க, என்னென்னா சார் விலை ஏறிடுச்சே சார்னாங்க.
ம்.
நான் சொன்னேன் எங்கே விலை ஏறிச்சுன்னு. ஏங்க ஏறி? நான் என்ன சொன்னேன், இன்னும் விலையே ஏறலை,
ஓ! இதுவே ஏறல, இதுவே கணக்கு இல்லன்றீங்களா?
இது இன்னும் ஏறலை, இன்னும் ஏற வேண்டியது நிறைய இருக்குன்றது என்னுடைய கணிப்பு.
ஓகே. ஓ! ம்.
ஏன்னா நிறைய உலக பொருளாதாரத்தில் வந்து பெரிய மாற்றங்கள்,
ம்.
அமைப்பு ரீதியாக, அதாவது அமைப்பு ரீதினா எல்லா நாடுகளும் எதிர்காலத்தில் எந்த கரன்சியை பயன்படுத்தணுங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் வரும்.
எடுக்கிறாங்க. ம்.
அமெரிக்க டாலரை நான் வாங்க மாட்டேன். இப்போ என்கிட்ட நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, உங்கள்கிட்ட அமெரிக்க டாலர் இருக்குது, நீங்கள் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவீங்க, நான் வாங்க மாட்டேன்னு சொல்லுவேன்.
ம்.
அடுத்தது உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் எனக்கு கேட்பீங்க, நான் தங்கம் தான் வேணுங்கன்னு கேட்பீங்க.
ம். ம்.
அந்த வேல்யூக்கு நீங்கள் எனக்கு தங்கத்தை கொடுத்துருக்கீங்க.
தங்கம். ம்.
அது மாதிரி தான் நடக்கும்.
ம்.
அப்போ தங்கம் வந்து ஒரு பண்டம் மாற்று பொருளாக மாறிடும்.
ஓகே.
சந்தையிலேருந்து போய் பண்டமாற்று பொருளாக மாறுச்சு.
பண்டமாற்று. ம்.
ரூபாய் இப்போ என்ன வேலை செய்யுதோ அதை ஃப்யூச்சரில் வந்து தங்கம் செய்யும்.
ம். ஸோ நாடு எவ்வளவு தங்கம் முதலீடு வச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டுடைய வளம் வந்து ம்.
அதனால் வளம். அதுதான் எந்த நாடுகளில் தங்கம் அதிகமாக இருப்புள்ளதோ அந்த நாடு வளமான நாடு.
ம்.
நம்ம சொல்கிறோம், இப்போ என்கிட்ட வந்துட்டு பல ஆயிரம் மில்லியன் டாலர் வந்து,
ம்.
பல லட்சம் மில்லியன் டாலர் வந்து அமெரிக்காவுடைய பணம் வந்து என்கிட்ட அந்நிய செலாவணியாக இருக்குன்னா, இனி அதை சொல்லாத என்கிட்ட இவ்வளோ டன் இருக்குது, இவ்வளோ மெட்ரிக் டன் இருக்குது,
ஓகே. ம். ஓகே. ம்.
அது சொன்னால் தான் அவங்களுடைய வளம்
ம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு நிலைமை வந்தால் இந்தியா வந்து உலகத்திலே பெரிய பணக்கார நாடாக இந்தியா மட்டும்தான் இருக்கும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் தங்கம் வச்சிருக்காங்க. இது சரியான நேரம், தங்கத்தை நம்ம வித்தரலாம், ஏன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் கிட்ட வரப்போகுதுன்னுலாம் சொல்றாங்க. விற்கிறதுக்கான நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. அதுக்கான நேரம் சரியான நேரம் இதுதானா, இல்லை கொஞ்சம் காத்திருந்து பண்ணா இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும்?
விற்று மறுபடியும் என்ன பண்ண போகிறாங்கிறது தான் கொஷின். இது சரியான நேரங்கிறது நம்ம ஒரு பக்கம் எடுத்துப்போம். கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு 50,000த்துக்கும் 60,000த்துக்கும் சவரம் வாங்கியிருப்பாங்க.
ம்.
இப்போ 100 1 லட்சத்துக்கு விற்க போகிறாங்கன்னா சரியான நேரம் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ம். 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 ம்.
அது ஒரு முதலீடாக வச்சுருக்கும் போது அது மீண்டும் நல்ல விஷயத்தில் எடுத்துமே அந்த முதலீட்டை வந்து கொடுக்கணும்.
ம்.
அவர் வந்துட்டு அது வெறும் நான் பணமாக வச்சுருக்கேன்னு சொன்னால், இல்லை நான் வந்து வட்டியில் பேங்க்கில் போய் அது எஃப்டியில் போட போகிறேன்னு சொன்னால் அது வேஸ்ட்டு.
எந்த பயனும் இல்லை. ம்.
அதுக்கு அதை அங்கேயே இருந்துட்டு போட்டோம், அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
சரி, இப்போ இந்த 24 கேரட்டுக்கு இந்த அதை விட்டு மக்கள் வந்து இப்போ அதை விட குறைவான இருக்கிற கேரட்ல நம்ம தங்கம் வாங்கலாம், எப்படி இருந்தாலும் தங்கம் தானே, அந்த இது மக்கள் மோகம் கொஞ்சம் திரும்பி இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே?
100% உண்மை.
ம்.
என்னென்னா, இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு செயின் போடணும்.
ம்.
அது எல்லாருக்குமேனா ஏற்கனவே செயின் போட்டிருக்கவங்க செயின் போடணும்.
ம்.
வளையலுக்கு வந்து நல்லா போட்டவங்க இனி வந்து விலை ஏறி போச்சுன்றதுக்காக போடாது இருக்க முடியாது.
போடாம இருக்க மாட்டாங்க.
இல்லை நான் வந்து ஒரு ஒரு கையிலையும் 4 4 வளையல் போடுவோம், இப்போ 2 போட்டால் எனக்கு ஒரு மாதிரியாக எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துடும்.
ம். ம்.
ஸோ நான் ஒரு ஒரு கையிலையும் 4 4 வளையல் போடணும்.
ம்.
நெக்லஸ்னால் எனக்கு கழுத்துக்கு இவ்வளோ அமைப்பாக இவ்வளோ பெருசு இருந்தால் தான் நெக்லஸ் நல்லாயிருக்கும். விலை ஏறி போச்சுன்னா மெலிசா நெக்லஸ் போட்டால் எனக்கு சரியாகாது அப்படிங்கிற அப்படி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சரியா இருக்கும். ம். ம்.
இப்போ அவங்க எல்லாமே 9 கேரட்லேயும் 14 கேரட்லேயும் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ கம்மியான காசில் நீங்கள் வந்து ஒரு 10 சவரன் வாங்குறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தேவையானது 10 சவரன் தான்.
ம்.
4 வளையல் ஒரு நெக்லஸ் போட்டிங்கன்னா உங்கள் வேலை முடிஞ்சிடும்.
நெக்லஸ். ம். ம்.
ஸோ நீங்கள் 9 கேரட்லேயோ இல்லை 14 கேரட்லேயோ நீங்கள் நகை வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதனுடைய நிறத்துலேயோ தரத்துலேயோ எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
நீங்கள் 9 கேரட்னா 9 கேரட்டுக்கு உண்டான காசாக கொடுக்க போகிறீங்க.
கொடுக்க முடியும். ம்.
14 கேரட்னா 14 கேரட் தான்.
அதுக்கான பைசா.
சரி, இதெல்லாம் தாண்டி அதை எடுத்து போன வட்டிலையும் அது வந்து எல்லாமே பிஏஎஸ் ஹால்மார்க் வந்து கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தரத்தை பற்றி பயமே வேண்டாம்.
ம். இருக்கு. ம். ம்.
இரண்டாவதாக இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, வங்கிகளை கூட எடுத்து நீங்கள் அடமானம் வைக்கலாம்.
ம்.
9 கேரட்னா அதுக்கு ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. கிராமுக்கு இவ்வளோ தரலாம், 2000 தரலாம், 3000 தரலாம், 4000 தரலாம், ஏதோ ஒரு ரேட் வச்சுருப்பாங்க, அது வாங்கிக்கலாம்.
ம். ம். ம்.
அது மாதிரி இப்போ 14 கேரட்னா அதுக்கு ஒரு வேல்யூ வச்சுருப்பாங்க. அந்த வேல்யூக்கு நீங்கள் வந்து அடகு வைக்கலாம்.
ஓ. ம்.
எங்கேயுமே நஷ்டமே இல்லையே.
ம்.
நாளைக்கு எடுத்து விற்றா 14 கேரட் 14 கேரட் விலைக்கு போக போகுது, 9 கேரட் 9 கேரட் விலைக்கு போக போகுது.
ம்.
அதுவும் பயம் இல்லை, அதுவும் கோல்டு தான்.
ம்.
22 கேரட்டுக்குள்ள என்ன அமைப்போ, என்ன கலரோ, எது மாதிரியான அதோட டியூரபிலிட்டி எல்லாமே அதில் இருக்கும்.
ம்.
உழைப்பு முதல் கொண்டு எல்லாமே அதில் அவ்வளோவே இருக்கும். தைரியமாக 9 கேரட்டு 14 கேரட்டு ஃப்யூச்சரில் வாங்கலாம்.
மக்கள்கிட்ட அந்த அவேர்னஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
மெதுவாக மெதுவாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் வந்து இல்லை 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 இப்போ தான் எல்லாருக்குமே வந்து அது புரிதலே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா எல்லாரும் அந்த 24 கேரட்டை தான். ஆ.
நம்ம எப்படின்னா வீட்டில் வந்து பெரிய டிவி வச்சுருந்தோம்.
ம்.
ஒரு டேபிள் சைஸில் டிவி இருக்கும். எல்லாம் குறைஞ்சி போய் இன்றைக்கி ஒரு அட்டை சைஸில் டிவி வந்துட்டு செவுத்துல மாட்டி விட்டோம்.
ஆமா.
கேலண்டர் மாட்டுற மாதிரி மாட்டி விட்ருக்கோம். காலங்கள் மாறும்போது நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வந்து அப்கிரேட் பண்ணிட்டே போகணும், மாறிட்டே தான் போகணும். இல்லைங்க இவ்வளோ பெரிய டிவி அன்றைக்கி நீங்கள் வந்து 12,000க்கு கொடுத்தீங்க, இவ்வளோ மெலிசாக இருக்கிற டிவி இதை நீங்கள் 25,000 சொல்லிங்கன்னு சொல்லக்கூடாது.
ம். ம். கரெக்ட்.
பெருசாக இருக்கிறதுக்கான காசு கூடவா கொடுக்க முடியும்? அதே மாதிரி தாங்க இதில் நம்ம வந்து நம்ம மனநிலை தான் மாற்றம்.
ம். ம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மனநிலை தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ம். சார், தங்கத்துக்கு நிகராக வெள்ளியோட விலையுமே பயங்கரமா ஏறி இருக்கே சார். அதுக்கு என்ன காரணம்?
வெள்ளி வந்துட்டு நீங்கள் ஒரு 5-7 வருஷத்துக்கு முன்ன வெள்ளியினுடைய விலைலாம் ஏறலை.
ம்.
விலை ஏறும்போது தங்கம் தான் முன்னே ஏறும், பின்னால் வெள்ளி ஏறும்.
ம். ஆமா.
தங்கம் ஒரு சதவீதத்தில் சொல்கிறேன், ஒரு 5% ஏறினா வெள்ளியினுடைய விலையில் 3% தான் ஏறும்.
ஓகே.
அதாவது ஒரே நேரத்தில் 100 ரூபா நான் தங்கத்தை முதலீடு செய்தேன், 100 ரூபா வெள்ளியில் முதலீடு செய்தேன். ஒரு 3 மாதம் பொறுத்து நான் பார்த்தேன்னு சொன்னால் வெள்ளி வந்து 3% லாபத்தை கொடுத்துருக்கோம், தங்கம் வந்து 5% கொடுத்துருக்கோம்.
ம். லாபம்.
அது வந்து ஒரு 5-7 வருஷத்துக்கு முன்ன நடந்த விஷயம்.
ஓகே. ம்.
மெதுவாக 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 மாறி நெருக்கமாக வந்து அப்புறம் இது மேலே போக ஆரம்பித்து தங்கம் கீழே போக ஆரம்பிச்சிது. அதாவது லாப முதலீட்டில் வரக்கூடிய லாபம் என்னென்னா, ஒரு 7 வருஷம் முன்ன சோலார் பேனல் கிடையாது.
லாபம். ம். ம். ஆ.
7-8 வருஷம் முன்ன எலக்ட்ரானிக் காருங்க கிடையாது.
ஆமா. ஈவி.
கிடையாதுன்னு சொன்னால் இருந்தது சொற்பமான எண்ணிக்கையில் அது பார்க்கறதுக்கே அரிதாக இருந்த ஒரு பொருள்.
ரொம்ப கம்மி. மக்களோட பயன்பாடும் கம்மியா இருந்தது. ம். ஆமா.
சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ விமானங்கள், விமான சேவைகள் எல்லாம் அவ்வளோ இல்லை அன்றைக்கி.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸை விட அதிகமாக விமானங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இதனுடைய சேவைகள், அதாவது சோலார் பேனல், எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்.
ம்.
இப்போ நம்ம வந்து பேட்டரி யூஸ் பண்ணுறோம், மொபைலில் யூஸ் பண்ணுறோமே, அது லித்தியம் பேட்டரி அது.
ம். ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பேனலுக்குரிய பவரை வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு லித்தியம் பேட்டரி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த லித்தியம் பேட்டரி இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெள்ளினுடைய பயன்பாடு, வெள்ளியுடைய துகள்கள் தான் பெரிய வந்து மின் கடத்தியாக இருக்குது.
ஓகே.
ஸோ வெள்ளினுடைய தேவை இண்டஸ்ட்ரியல் யூஸில் இதில் நிறைய போக ஆரம்பிச்சுது.
ம்.
இதுக்கு முன்னே அவ்வளோ இண்டஸ்ட்ரியல் யூஸ்லாம் கிடையாது, ரொம்ப ரேர். ஸோ இப்போ இண்டஸ்ட்ரியல் யூஸ்லாம் நிறைய போக ஆரம்பிச்சுது. இப்போ அதுதான் வந்து வெள்ளியுடைய, இப்போ நம்ம பார்க்குற வெள்ளி, இப்போ எவ்வளோ கடைகளை போய் பார்க்குறோம் வெள்ளி, ஓ இவ்வளோ வெள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த எல்லா வெள்ளியும், உலகத்தில் இருக்க எல்லா வெள்ளியும், வர்த்தக ரீதியாக இருக்க எல்லா வெள்ளியுமே 20% தான். மீதி 80% தொழிற்சாலைக்கு ஒரு மூலப்பொருளாக பயன்பட்டு வருகிறது. அது நம்ம கண்ணுக்கே தெரில. 80% அதில் போயிடுச்சு. 20% தான் உங்கள் கையில் 2 டம்ளர், என் கையில் 2 டம்ளர், ஒரு ஸ்பூன்லாம் இருக்கிறது எல்லாம் 20% தான்.
மக்கள் பயன்பாட்டில் இருக்கு.
உலகம் பூரா இருக்கிறது எல்லாமே 20% தான்.
ஓகே. இப்போ ஒரு கிலோ கிட்டத்தட்ட 3 லட்சத்தை தாண்டிருச்சு.
அப்போது இல்லை, நீங்கள் இல்லை, அப்போது இப்போ வந்துட்டு முன்ன வந்து டொமஸ்டிக் யூஸாக நம்ம பயன்பாட்டுக்கு மட்டும் இருந்து வந்த வெள்ளி இப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸில் போயிடுச்சு.
ஆ. ம். இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கும் அதிகமாக பயன்படுது.
அப்போ இண்டஸ்ட்ரியல் யூஸ்ன்னு சொன்னால் நிறைய டிமாண்ட் வர ஆரம்பிச்சு.
ம். அதுதான் மேஜர் காரணமா சார்?
அதுதான் மேஜர் காரணம்.
ம்.
இப்போ எவ்வளோ எலக்ட்ரானிக் வெஹிக்கிள், எவ்வளோ லித்தியம் பேட்ரிஸு, எவ்வளோ மொபைல் ஃபோன்ஸு.
ம்.
இப்போ மொபைல் ஃபோனில் பேட்டரி இருக்கிறது எல்லாமே லித்தியம் பேட்டரி தான்.
ஆமாம்.
அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்க கனெக்டர்ஸ் எல்லாமே வெள்ளியில் தான் கனெக்டர் வரும். அதை ஃபாஸ்ட்டாக டிரான்ஸ்லேட் பண்ணும்.
ம். ம்.
ஸோ இது எல்லாத்துலேயுமே வெள்ளியுடைய தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவது தான் வெள்ளியுடைய விலை ஏற்றம்.
ம்.
நான் இன்னொன்று சொல்லுவேன், வெள்ளி இன்னும் வந்து விலை ஏறலை.
இன்னும் ஏறல. இது ஏற்கனவே 3 கிலோ 3 லட்சத்தை தாண்டிருச்சு சார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இன்னும் ஏறலை, இன்னும் ஏறணும், இன்னும் ஏறணும்.
ஓகே. இன்னும் ஏறணுன்றீங்களா? எவ்வளோ வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது சார் இந்த வருஷத்துக்குள்ள?
இல்லைங்க, இப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலை இவ்வளோதான் போவோம் அப்படின்லாம் சொல்கிறது தப்பான ஒரு வார்த்தையாயிரும்.
ஓகே.
அந்த அளவுக்கு அதனுடைய தேவை
ம்.
என்னன்னா ஒரு ரெவல்யூஷன், இது பெரிய மாற்றங்கள் இது.
ம்.
அதாவது இது இந்த தொழில்துறையில் இல்லை விஞ்ஞான வளர்ச்சி போன்ற காரணங்கள் வந்து பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு.
ம்.
அந்த மாற்றத்துடைய தாக்கம் தான் வெள்ளியுடைய விலை ஏற்றம்
மக்களுக்கு தங்கத்தை விட ஈக்குவலாக வெள்ளி மேலேயும் முதலீடுகள் இப்போ அதிகமாக இருக்கா சார்? அது மேலே ஆர்வம் வந்திருக்கா?
பெருமளவில். ஆமாம், பெரிய ஆர்வம் இப்போ எல்லாருக்குமே வருது இல்லைங்களா? என்னங்க, 2025 ஜனவரி 1ஆம் தேதி இன்றைக்கி கரெக்டாக 13 மாதம் 20 நாள் ஆயிருக்கு.
ம். ம்.
இதில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 98 ரூபா இருந்து ஒரு கிராம், இன்றைக்கி 340 ரூபா இருக்குது.
ம். 340.
எவ்வளோ மடங்குகள் மேலே போயிடுச்சுன்னு பாருங்க. அப்போது மக்கள் அதானே விரும்புவாங்க.
ம்.
முதலீட்டாளாக பார்க்கட்டும், இல்லை அவங்க ஏற்கனவே வாங்கினேன், நான் வெறும் ஒரு கொலுசு வாங்கினேன், வெறும் 3500 ரூபாவில் வாங்கினேன், 4000 ரூபாவில் வாங்கினேன், இல்லை 5000த்தில் வாங்கினேன்னு சொன்னவங்க 5000த்தில் வாங்கின அதே கொலுசு இன்றைக்கி வந்து வாங்கினான்னு வைங்களேன், 18,000 ரூபா அவங்களுக்கு
ம். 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 ஸோ மக்கள் அப்போ வெள்ளியும் வாங்கி வச்சுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல முதலீடாக தான்.
கண்டிப்பாக வாங்கி வைக்கலாம், சந்தேகமே கிடையாது.
இது அந்த விலையேற்றத்தை அரசு ஏதாவது முன்ன குறைக்கிறதுக்கெல்லாம் அரசு ஏதாவது நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார் இதில்?
எதுவுமே இந்தியாவில் உற்பத்தியே கிடையாது. இந்தியாவில் அதுக்கு உண்டான எந்த விஷயமும் கிடையாது.
எதுவுமே இல்லை. எல்லாமே நம்ம இறக்குமதி தான் பண்ணுறோம்.
எல்லாமே 100%, 100%, 99 கூட கிடையாது, 100% முழுக்க முழுக்க இறக்குமதி மட்டுமே செய்யப்படுகிறது. அதனால் இந்தியாவில் எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், இறக்குமதி தீர்வையை வரியை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
அரசு ஏற்கனவே குறைச்சிடுது, இனிமேல் அதில் குறைக்க மாட்டாங்க. ஸோ இதில் இனிமேல் அரசு செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இதில் இன்னொரு சொல்கிறாங்க, நிறைய தங்கம் வச்சிருக்கிறவங்க நீங்கள் பேங்க்ல வைங்க, அதுக்கு வந்து அரசு உங்களுக்கு ஒரு 65% வந்து பணம் கொடுப்பாங்க, மீதி வந்து 30 வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க, நகையை எப்போ வேணாலும் அரசு எடுத்துக்கும், இப்படிலாம் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோமே சார்.
இல்லை, இதெல்லாம் வந்துட்டு புள்ளியான ஒரு விஷயங்கள்.
ஆ.
அதாவது என்னன்னா, இப்போ வந்துட்டு உபரியாக இருக்கிற நகையை பேங்க்கில் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க அதுக்கு ஒரு 2% 2.5% வட்டி தராங்க.
ம்.
வீட்டில் சும்மா இருக்கிற ஒரு பொருள் வந்து ஒரு 2% 2.5% வட்டி தராங்க.
ம்.
வீட்டில் சும்மா இருக்கிற ஒரு பொருள் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ சும்மா வச்சுப்போமே, இப்போ நம்ம வீட்டில் ஒரு 25 சவரன் சும்மா இருக்குது, அதை நீங்கள் தங்கமாக மாற்றி அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா, ஏன்னா என் பொண்ணு படிச்சுட்டு இருக்கா, இன்னும் படித்து முடிச்சுட்டு வரத்துக்கு ஒரு 7 வருஷம் ஆகும், அப்போ தான் கல்யாணம் அப்படின்னா அந்த கோல்டு ஏன் சும்மா இருக்கணும்?
ம். ம்.
சரி, வருஷ அது எப்படியும் அதனுடைய மதிப்பு கூடுறது கூட போகுது. இது வேறு பாதுகாக்கிறதுக்கு தனியாக ஒரு நம்ம வச்சுட்டு அதெல்லாம் பார்த்துக்கணும். அதை விட பேங்க்கில் வச்சோம்னா 2% 2% அதுக்கு வட்டி தராங்க.
ம்.
அது ஒரு 7 வருஷமாக 5 வருஷமாக லாக்கின் பீரியட் இருக்குது, அதில் போட்டு போயிடலாம், நல்லது.
ம். ஸோ அதுவும் ஒரு நல்ல
அதெல்லாம் நல்ல விஷயந்தான், எதுவுமே தப்பு கிடையாது. அங்கே இருந்தாலும் கோல்டு, உங்கள் வீட்டில் இருந்தாலும் கோல்டு.
ம்.
உங்களுக்கு இப்போ தேவையில்லாத பொருள் எக்ஸஸாக இருக்கிறத அங்கே கொடுத்து வைக்கிறீங்க, அவ்வளோதானே.
ம். இந்திய நம்ம நாடு தங்கத்தை எந்த அளவுக்கு இறக்குமதி பண்ணி வச்சிருக்காங்க சார்? எந்த அளவுக்கு நம்ம அதுல பொருளாதாரத்துக்கு தங்கம் பெரிய ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு?
இறக்குமதி பண்ணுங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு 775லேருந்து 800 டன் இப்போ வந்துட்டு கடந்த வருஷம் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
ஓகே. இதனுடைய இதை உணர்ந்து நம்ம பண்ணி வச்சிருக்கோம். ம்.
இல்லை இல்லை இல்லை, வருஷம் வருஷம் பண்ணுறது தான் நம்முடைய தேவையை கருத்துக்கிட்டு.
ஓகே. ஆ.
மற்றபடி இந்தியாவுடைய மக்கள்கிட்ட 25,000 டன்னுக்கு மேலே தங்கம் இருக்குது.
அரசை விட அதிகமா கன்சியூமர் கிட்ட.
அரசியல் உலகத்தில் இருக்க எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு தங்கம் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. ஆனால் அரசுக்கிட்ட கிடையாது, மக்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
எங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குது, அவர் வீட்டில் இருக்குது.
ம். ஸோ அதுதான் இப்போ ஒரு பெரிய இதா.
ஆமாம், அது அதனால தான் சொன்னேன், உலகத்துலேயே பெரிய பணக்கார நாடு இந்தியா நாடு தான்.
ம்.
ஆனால் பணக்கார நாடு அரசுன்னு சொல்ல முடியாது.
ம்.
தனிப்பட்ட முறையில் மக்கள்கிட்ட இருக்க பணத்தை நீங்கள் எல்லாம் வேல்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது தங்கத்தை வேல்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வல்லரசு நாடு இந்தியா.
ம். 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 இப்போ தங்கத்துல இப்போ விலை ஏறிட்டு இருக்கிற சமயத்துல வாங்கி வச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இன்னும் கொஞ்சம் காலம் கொடுத்து கூட வாங்கி வைக்கலாம்னு?
அதாவது தங்கம் விலை ஏறிட்டே வருதுங்க.
ஓகே.
எப்பாவது ஒரு சின்ன பிரேக் ஒரு 10% குறையும்.
ம்.
இப்போ 300, இப்போ நீங்கள் வந்து இப்படி வச்சுக்கோங்க, 14,200 ரூவா இருக்குது கிராம். எப்பாவது ஒரு 200 ரூவா குறைஞ்சி 500 ரூவா குறைஞ்சி கிராமுக்கு வரும், கொஞ்சமாக குறைஞ்சி வரும்.
ம். ம்.
மறுபடியும் இப்போ விலை ஏற ஆரம்பிக்கும்.
ம்.
13,500 தான் வச்சுப்போம்.
ம். ம்.
அந்த 13,000 வாங்கிடணும். அதுக்கப்புறம் கூட இன்னும் 100 200 கூட குறையலாம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் அந்த ரேட்டில் வாங்கிட்டு உட்காந்திங்கன்னா அது மறுபடியும் அப்படியே மேலே போக ஆரம்பிச்சிடும்.
நீங்க ட்ரம்ப்பை ஒரு பெரிய விஷயமா கோட் பண்ணி சொன்னீங்க. ஒருவேளை ட்ரம்ப் போனதுக்கு அப்புறம் அமெரிக்காவோட பொருளாதாரம், உலக பொருளாதாரம் நடைமுறையெல்லாம் மாறினதுக்கு அப்புறம் தங்கம் விலை திரும்ப கணிசமா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல
100% இல்லை. இனி உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் வளரும் மற்றும் வளர்ந்த நாடுகளும் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான மென்டாலிட்டினா இனி எந்த ஒரு நாடையும் வந்து தனியாக ஒரு பெரிய உலகத்துடைய போலீஸ்காரனை மாற்றுறதுக்கு இனிமேல் விருப்பம் இல்லை. நீங்கள் ட்ரம்ப்பே இல்லை, அடுத்த அதிபர் ரொம்ப நல்லவருங்க, இவர் வாயே திறக்க மாட்டார், எந்த தப்பும் பண்ண மாட்டாருன்னு சொன்னால் கூட அதுக்கப்புறம் வரவர் எப்படி இருப்பார்னு தெரியாது.
ஓகே. டாலரை நம்ப மக்கள் தயாரா இல்ல.
அதனால் இனி அது மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து எந்த நாடுக்கும் வழங்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு நாடும் தன்னுடைய சுய பலத்தில் வந்து நிற்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இனிமேல் உங்கள் கரன்சியை நான் ஏன் பயன்படுத்தி என்னை நீங்கள் மிரட்டணும்? இனி வந்து நான் கோல்டாக வச்சுக்கிறேன், யார்கிட்ட கொடுத்தாலும் கோல்டாக கொடுத்துட்றேன், கோல்டாக வாங்கிடுறேன், முடிஞ்சு போச்சு வேலை. அதனால் ட்ரம்ப் இல்லைங்க, இனி யார் வந்தாலும் மக்கள் இனி அதாவது எந்த நாடும் இன்னொரு நாடும் வந்து நம்பாது, இந்த மாதிரியான ஒரு அதிகாரத்துக்காக நம்பாது.
இப்போ நீங்கள் நிறைய நேர்காணலில் குறிப்பிடுற மாதிரி ஜூன் ஜூலையில் 1.5 லட்சத்தை எதிர்பார்க்கலாமா சார்?
நான் எதிர்பார்க்குறேன் வரோன்றது ஒரு, அதாவது வரோன்னா இந்த கணிப்பின் பிரகாரம் இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாம், 1ஆம் தேதியிலேருந்து இனி வரலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000-11,000 ரூபா ஒரு சவரனுக்கு ஏறி இருக்கு.
ஓகே ஓகே.
இது வந்து வெறும் 21 நாள் 22 நாளில் நடந்த ஒரு விஷயந்தான்.
21 நாள். ம்
நீங்கள் ஜனவரி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 12,440 ரூபா,
ம் இன்னைக்கு 14,000 தாண்டி இருக்கு.
இன்றைக்கி 1,14,000 ரூபா
ம்
ஒரு சவரன். அன்றைக்கி 99,520ன்னு நினைக்கிறேன், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி.
ஓகே சார்.
இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த வேகம் வரக்கூடிய அந்த நாட்கள், மேலும் வந்து உலகத்தில் ஏற்பட பெரிய மாற்றங்கள், வர்த்தக போர், இது எல்லாம் கணக்கில் கொண்டோம். எல்லா நாடுகளும் இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நாள் முன்ன போகிறது வந்துட்டு 550 டன் அவங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது.
Okay sir.
ஏற்கனவே அவங்களுடைய மத்திய வங்கியில் 550 டன் இருக்குது.
ம்
இன்னொரு 150 டன் அவங்க எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு சொல்லி அவங்களுடைய பார்லிமெண்ட்டில் தீர்மானம் நிறைவேற்றி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இப்படி ஒவ்வொரு நாடும் தங்களிடம் உபரியாக உள்ள அந்நிய செலாவணி எல்லாமே தங்கமாக மாற்றத் தொடங்கினால் இந்த தங்கம் வந்து மறுசுழற்சி முறைக்கு வரவே வராது. வெளியே ஒரு தடவை உள்ளே போயிடுச்சுன்னா, கஜானாக்கு போயிடுச்சுன்னா போனது தான், கருவூலத்துக்கு போனால் அது போனது தான்.
போனது தான்.
அவங்க கணக்கில் இருக்கும், இவ்வளோ டன்னு இவ்வளோ 1000 டன் வச்சுருக்கோம்.
ம் ம்
இதெல்லாம் குறைஞ்சிட்டே வரும். அப்போது புழக்கத்தில் இருக்க தங்கம் குறைஞ்சிட்டே வருதுன்னு சொன்னால் தங்கத்துடைய தேவை, தங்கத்துடைய நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும் ஒரு நாடிலிருந்து மற்ற நாடுகளுக்கு.
ம்
அதனால் தங்கம் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
இல்லை. நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.